அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது J O C சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
நாம் ஞானிகளை பூஜ்யஸ்ரீ என்று அழைக்கிறோம். பூஜ்யம் என்றால் மதிப்பில்லாதது, எந்த முக்கியத்துவமும் இல்லாதது. எந்த முக்கியத்துவமும் இல்லாத ஒன்றுக்கு முக்கியத்துவம் அளிப்பது ஏன்? எந்த முக்கியத்துவமே இல்லாத ஞானிகளுக்கு இந்த உலகமே ஏன் முக்கியத்துவம் அளிக்கிறது? முக்கியத்துவத்தை தேடி அலையும் மனிதர்களை விட முக்கியத்துவத்தை இழந்த மனிதர்களுக்கு முக்கியத்துவம் அதிகம் அளிக்கப்படும் காரணம் என்ன? இந்த முக்கியத்துவம் என்பது ஒவ்வொரு மனிதரும் மற்றவர்கள் தனக்கு தர வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு மனிதரும் மற்றவரிடமிருந்து தனக்கு உரிய மரியாதையையும் முக்கியத்துவத்தையும் எதிர்பார்க்கிறார். காரணம், அவனுக்குள் அகங்காரமானது நிறைந்திருக்கிறது. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அகங்காரத்தால் நிறைந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பிறரிடம் இருந்து முக்கியத்துவத்தை, மரியாதையை எதிர்பார்க்கிறோம். நம்மிடம் எந்த அளவு அகங்காரம் குறைவாக இருக்கிறதோ அந்த அளவு நாம் மற்றவரிடமிருந்து மரியாதையையும் முக்கியத்துவத்தையும் எதிர்பார்ப்பதில்லை. எனவே இந்த உலகம் முக்கியத்துவத்தை எதிர்பார்க்கிறது. எல்லோரும் தங்களுக்கு மரியாதை அளிக்க வேண்டும், மற்றவர்களிட நம்மை சிறப்பாக கவனிக்க வேண்டும், நமக்கு சிறப்பான மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் விரும்புகிறார்கள். காரணம், அந்த அளவுக்கு அவர்களுக்குள்ளே அகங்காரமானது நிறைந்திருக்கிறது. அந்த அகங்காரமானது மேலும் மேலும் முக்கியத்துவத்தை, மரியாதையை, மதிப்பை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் அதனுடைய உணவு. மற்றவருடைய முக்கியத்துவத்தில் தான், மற்றவர்கள் தரும் மதிப்பில், மரியாதையில் தான் நம்முடைய அகங்காரமானது உயிர் வாழ்கிறது. யாராவது உங்களை அவமதித்து விட்டால் உங்களது உயிர் போகும் வரை நீங்கள் அவரை மறப்பதில்லை. அவர் சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு மறப்பதில்லை. காரணம், அவர் உங்களுக்கு அளிக்க வேண்டும் மரியாதையை, முக்கியத்துவத்தை அளிக்கவில்லை. எனவே அது உங்களை மிகுந்த, உங்களது அகங்காரத்தை மிகுந்த காயப்படுத்துகிறது, மிகுந்த பாதிப்பு உள்ளாக்குகிறது. நீங்கள் வேதனையால் வலியால் துடித்து போகிறீர்கள். ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு செயல்தான். அது உங்களது இதயத்தில் காலம் முழுவதும் வடுவாக அதை நீங்கள் சுமந்து கொண்டே இருக்கிறீர்கள். அந்த அகங்காரமானது காயம்பட்டு விடுகிறது. அது தகுந்த தருணத்திற்காக காத்திருக்கும். உங்களை யார் அந்த காயத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களை அது வஞ்சம் தீர்க்க காத்திருக்கும். இந்த வஞ்சம்தான் அழியாத ரணமாக காலம் முழுவதும் அவர்களால் சுமந்து செல்லப்படுகிறது, சுமக்கப்படுகிறது. எனவே ஞானிகள் தங்களுக்கு என்று எந்த முக்கியத்துவத்தையும் ஏற்படுத்திக் கொள்வதை அவர்கள் அதை விரும்புவதில்லை. தங்களுக்கு எந்த முக்கியத்துவம் வேண்டாம் என்று அவர்கள் மறுக்கிறார்கள். உணவிலாகட்டும், உடையிலாகட்டும், அவர்களுடைய நடவடிக்கைகளாகட்டும், மிக எளிமையாக மற்றவர்களது கவனத்தை கவராத வண்ணம்தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கும், அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கும் குருமார்கள் தமக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். தாங்கள் முன்னிறுத்தப்பட வேண்டும், தங்களுக்குத்தான் அதிகமான சீடர்கள் இருக்கிறார்கள் என்பதில் ஒவ்வொரு குருவும் பெருமை கொள்கிறார். அவரும் அதுவும் ஒரு அகங்காரத்தின் வலைதான். எனவே அவர் அதில் சிக்கிக்கொள்கிறார். எனக்கு அதிகமான சீடர்கள் இருக்கிறார்கள் என்ற அகங்காரம். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக சீடர்கள் இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அந்த குரு பெரிய மனிதர் என்ற ஒரு உணர்வு அங்கே தோற்றுவிக்கப்படுகிறது. ஒரு மாயை, ஒரு பிம்பம் அங்கே உருவாக்கப்படுகிறது. எனவே அவர் பூஜ்யஸ்ரீ அல்ல. எனவே தனக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லாமல் சத்தியத்தை மட்டுமே முன்னிறுத்தும் ஞானிகள் தான் பூஜ்யஸ்ரீ என்று நாம் அழைக்கிறோம். அவர்கள்தான் அந்த வார்த்தைக்கு தகுதியானவர்கள். தன்னை பின்னிறுத்தி சத்தியத்தை முன்னிறுத்துவது. ஆனால் இப்போது எல்லோரும் தன்னை முன்னிறுத்தி சத்தியத்தை பின்னால் நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் பூஜ்யமானவர்கள் அல்ல. அவர்கள் மதிப்பு மிக்க மனிதர்கள் தான். அவர்களிடம் ஏதோ ஒரு மதிப்பு இருக்கிறது. அந்த மதிப்பை அவர்கள் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள போராடுகிறார்கள். ஆனால் ஞானிகளோ மதிப்பை உதறுபவர்கள். எந்த மதிப்பையும் அவர்கள் விரும்புவதில்லை.
எனவே பூஜ்யஸ்ரீ என்ற பொருளுக்கு, பூஜ்யம் என்ற வார்த்தைக்கு அகங்காரம் முற்றிலும் அழிந்து விட்டது என்று பொருள். அகங்காரமானது பூஜ்ய நிலைக்கு சென்று விட்டது. அங்கே அவரிடத்தில் எந்த அகங்காரமும் இல்லை என்பது பொருள். எனவே யாரை நாம் அகங்காரமற்ற மனிதர் என்று கருதுகிறோமோ அவருக்கே இந்த பூஜ்யஸ்ரீ என்ற வார்த்தை பொருந்தும். அகங்காரம் உள்ள மனிதர்களுக்கு அந்த வார்த்தை பொருத்தமற்றது. ஆக அகங்காரம் எந்த அளவுக்கு நம்மிடம் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு மற்றவர்களிடம் மரியாதையும் மதிப்பையும் நாம் எதிர்பார்ப்போம். எந்த அளவுக்கு நம்மிடம் அகங்காரம் குறைந்திருக்கிறதோ அதே அளவு மற்றவர்களிடமிருந்து நாம் மதிப்பையும் மரியாதையும் அவர்களுடைய பாராட்டையும் நாம் எதிர்பார்ப்பதில்லை. இப்போது உள்ளுக்குள்ளே வெறுமையாகிறது. ஏனென்றால் உங்களை பற்றி நீங்களே எந்த மதிப்பும் எந்த அடையாளமும் வைத்து கொள்ளாத போது, இருக்காத போது மற்றவர்கள் கொடுக்கும் அடையாளத்தால் உங்களுக்கு என்ன பலன் இருக்கப் போகிறது? எனவே நீங்கள் அதை மறுத்து விடுகிறீர்கள், நிராகரித்து விடுகிறீர்கள். இந்த நிராகரிப்பு தான் நீங்கள் பூஜ்யமானதற்கு உண்டான அடையாளம். எனவே பூஜ்யமானவர்கள் அகங்காரம் என்பது அவர்களிடத்தில் முற்றிலும் இருப்பதில்லை. அகங்காரம் உள்ள மனிதர்களிடம் பூஜ்யம் இருப்பதில்லை. பூஜ்யம் இருக்கும் இடத்தில் அகங்காரம் இருப்பதில்லை. அகங்காரம் இருக்கும் இடத்தில் பூஜ்யம் இருப்பதில்லை. இவை ஒன்றுக்கொன்று முரண்பாடான. எனவே ஆன்மீக வார்த்தையான பூஜ்யம் என்பதற்கு முற்றிலும் அகங்காரமானது அழிந்துவிட்ட நிலையை குறிப்பதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.